தாவேக்கால இருந்து வெளியேறி இருந்தேன்.
Plastic open.
Like மருத்துவம் ஆகட்டும், இது வரைக்கும் நானே சொல்றேனே, எங்க அம்மா எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு, அப்பாவும் அம்மா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நான் போனதே கிடையாது.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
ஏன் நீங்க கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன காரணங்கள் அங்க தரமான மருத்துவம் இல்லை. இதை விட கொடுமை என்னன்னா, நான் நிறைய பேத்துக்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னது அடிப்படையா மரியாதை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஹாஸ்பிட்டல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
சரி, இப்போ இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சி திமுகவினுடையது அதிகபட்சம் சாதனையா அதிகபட்சம் சோதனையா?
அதிகபட்சம் சாதனை தான்.
சாதனை. மூணாம் தேதிக்கு முன்னாடி கேட்டிருந்தா வேற பதில் வந்து.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றிங்க.
அடி சண்டாளி, கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
தாவேக்காலிருந்து வெளியேறின சமயத்திலிருந்தே தொடர்ந்து தவெக தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க. அதனால தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலையும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல.
கூடவே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூட்டு போக வேண்டியதானே?
தாவேக்காலிருந்து வெளியேறின சமயத்திலிருந்தே தொடர்ந்து தவெக தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசாத பேச்சா? உன்னுடைய தலைமை நிலைய பேச்சாளர்கள் வச்சிருக்க அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அத்தனை பேருடைய தாயார் சகோதரி அத்தனை பேரையும் அவன் வண்ட வண்டையா திட்டுறான் ஒரு ஒரு மேடையிலையும். உனக்கு வெக்கமா இல்லை? நான் வைஷ்ணவியை பார்த்து கேட்குறேன்.
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல
நானும் வந்துட்டு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வாய்மொழியாகவோ இல்லாட்டி வந்துட்டு அறிக்கை எழுத்து வடிவிலையோ கொடுப்பாரு அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் இந்த ரெண்டு மாத காலமா.
நொட்டுவாங்க.
அவரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல எனக்கு. இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. இளம் பெண்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கறது இப்பதான் அதிகமாயிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவங்கள பத்தி ஒரு ஆபாசமான கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது அவங்களுக்கு எப்படிங்க அரசியல் களத்துக்கு வரணும் அப்படின்னு தோணும்?
என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்.
பெரியார் அவர்கள் அன்றே சொன்னாரு, கரண்டியை பிடுங்கிட்டு பெண்கள் கையில இருந்து புத்தகங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மறுபடியும் வந்துட்டு கரண்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் தவெக தொண்டர்கள் ஆகட்டும் தவெக தலைவரும் வலியுறுத்துறாரு அப்படிங்கிறது என்னோட கருத்து.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டிகள் வாயிலாகவும் ஸ்டேஜஸ் பேசும்போது சொல்றாங்க. ஆன்லைன்ல இந்த மாதிரி பண்றாங்க
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
விளம்பரத்துக்காக வைஷ்ணவி இந்த மாதிரி வைஷ்ணவி இந்த மாதிரி பண்றாங்கன்ற மாதிரி
விளம்பரத்துக்காக நிச்சயமா இல்ல.
சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
எங்க அரசியல் களத்துல நேர்மையான நியாயமான விவாதங்களை எடுத்து வச்சா அது அட்டென்ஷன் சீக்கர் அப்படிங்கிறது இல்லை இல்லையா?
என்ன ட்ரைனிங் கொடுத்திருக்காங்க, என்ன ட்ரைனிங்! இது ஒரு குட்டி புலா தேவி.
அவங்க ஆப்போசிட்ல இருந்து நாகரிகமான ஒரு அரசியல் விவாதத்தை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ஏய், இது அடுக்குமாடா? எந்த ஊர்லடா அடுக்கும்?
ஆனா அது இங்க நடக்கிறது இல்லை அப்படிங்கறதான் உண்மை. சோ அதை கண்டித்து அவர் விர்ச்சுவல் வாரியர்ஸ் மேல அவர் ஏன் ஒரு அறிக்கை கூட வெளியிட மாட்டேங்கிறார் அப்படிங்கறத எங்களோட கேள்வி.
திமுக சேர்ந்தது மட்டும் இல்லாம நானு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி கழகப்பணி ஆற்ற வரேன். இந்த கழகப்பணி ஆற்ற வரேன்ற வார்த்தைலாம் ரொம்ப புதுசாச்சே இவங்களுக்கு. இந்த வயசுல இவங்களுக்கு எப்படி தெரியுது?
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
இந்த வைஷ்ணவிக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வயசுன்னு வச்சுக்கோங்க. இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல ஊரை ஏமாத்துறது, பித்தலாட்டத்தனம், பொய் சொல்றது, இதெல்லாம் வந்துச்சுன்னா
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஒரு பெண்ணால நல்லா பேச முடியும், தமிழ் பிக்காம பேச முடியுன்றதுக்காக ஊரை நம்மளால ஏமாற்ற முடியும்னு நினைச்சா அதை விட ஒரு கேவலமான குணம் எதுவும் கிடையாது.
இவ்வளவு கேவலமா நடந்துக்குவேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன்.
இவங்களுடைய அம்மா ராதா. இந்த ராதான்றவங்க கவுண்டம்பாளையம் பகுதியில் கூடிய திமுக இருக்குல்லையே, அந்த திமுகவுடைய மாவட்ட மகளிர் அணியுடைய துணை அமைப்பு செயலாளர் அமைப்பு செயலாளர் ஏதோ இருக்காங்க. மாவட்ட அளவில் கூட ஒரு சின்ன பொறுப்புல இருக்காங்க.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
அவங்களுடைய அம்மா வந்து தீவிர செந்தில் பாலாஜியுடைய பக்தர் அப்படிதான் சொல்லணும். செந்தில் பாலாஜி எவ்வளியோ அவ்வளியே நாங்கள் நடப்போம்.
ஐயர்கிட்ட அர்ச்சனைக்கு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டா.
எல்லாமே கழக புத்தி. எது இந்த வயசுல கருணாநிதி புத்தியா நான் கேட்கிறேன்? இந்த வயசுல கருணாநிதி புத்தியோட இருந்தா நீ வளர்ந்த என்னென்ன ஆவ?
சரி, இப்போ இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சி திமுகவினுடையது அதிகபட்சம் சாதனையா அதிகபட்சம் சோதனையா?
அதிகபட்சம் சாதனை தான்.
சாதனை. மூணாம் தேதிக்கு முன்னாடி கேட்டிருந்தா வேற பதில் வந்துருக்கும்.
அது ஒரு பெரிய பிளாஷ்பேக் சார். சொல்லுப்பா. அது வந்து
ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது, என்னது இது? ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
இப்போ நான்காண்டு எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அது வேற வாய், இது நார வாய்.
ஏமா நீ தான் பேசுறியா?
ஸோ வைஷ்ணவிங்கிறவங்க யாரு? என்ன படிச்சுட்டு இருக்கீங்க, படிச்சீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வைஷ்ணவி வந்துட்டு
பைத்தியம்.
ஏமா உனக்கு வெக்கமா இல்லையா? உன் கட்சியில் இருக்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை முதல்ல திருத்து, அப்புறம் நீ ஊரை திருத்தலாம்.
ஐயோ ஐயோ,
நீ போய் கொடுக்குறல்ல, உன்னை வந்து பார்த்து அந்த மாதிரி ஆபாசமாக திட்டியது என்பது ஏற்க முடியாது, மாற்று கருத்து கிடையாது. உன் கட்சி தானேப்பா அதுக்கு முன்னோடி.
ஆனா விதை நாம் போட்டது, இதெல்லாம் பெருமையா?
இப்படியெல்லாம் அரசியலை வந்து புகுத்தியது யாரு?
இந்தா இந்த கண்ணாடியை பார்த்து நீயே காரி துப்பிக்கோ.
வெக்கமே இல்லாம அவன் சொல்றான். அவன் யார் நெஞ்சு வரைக்கும் பேண்டை போட்டு சுத்துவானே ஃபேரக்ஸ் பேபி மாதிரி, யார் அவன்? தயாநிதி மாறன். அந்த ராஸ்கல் சொல்றான். அவன் வந்து மேடையில் வச்சுட்டு அமைச்சர்கள்லாம் வச்சுட்டு சொல்றான், அருமையான பேச்சாளர், எல்லோரும் விரும்பும் பேச்சாளர். யாரு? அம்மா அக்கான்னு எல்லாரையும் பார்த்து பேசுறவன் அருமையான பேச்சாளரா? ஆமா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவங்கள பத்தி ஒரு ஆபாசமான கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது அவங்களுக்கு எப்படிங்க அரசியல் களத்துக்கு வரணும் அப்படின்னு தோணும்?
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்னா இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து என் இழவு எடுக்கிறீங்க?
I need two hundred rupees, so I support D M K.
டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து போங்க.
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்